Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மன உருக்கத்தோடு ஜெபம் செய்யுங்கள். இன்றைய தியான வசனம் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோஸ்திரங்களையும் பண்ண வேண்டும். தியானம். கிறிஸ்து வழியாக உண்டான இரட்சிப்பை அடைய முன்னதாக ஒருவன் எப்படிப்பட்ட சன்மார்க்கனாகவோ, பெரும் கல்விமானாகவோ, சமூக அந்தஸ்தும் செல்வாக்கும் உடையவனாகவோ, மத வைராக்கியமுடையவனாகவோ, அல்லது அவன் எப்படிப்பட்ட மேன்மக்களின் வர்க்கத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், அவன் முற்காலத்திலே பாதாளத்தின் வல்லடிக்கு உட்பட்டவனாக இருந்தான். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. எனவே நம்மிடத்தில் வெளிப்பட்ட தேவ அன்பு, அவருடைய தயவு, இரக்கம், கிருபையின் மேன்மையை ஒருபோதும் மறந்து போய் விடாதிருங்கள். சில வேளைகளிலே சீர்திருத்தங்கள் செய்யும் பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கலாம். தேவனுக்கு முன்பாக முகத்தாட்சணியம் இல்லாமல் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். கண்டிப்பும் கடிந்து கொள்ளுதலும் இருக்க வேண்டும். தேவ நீதியானது நடத்தப்பட வேண்டும். ஆனால் தேவ பிள்ளைகளின் குணாதிசயங்களான அன்பு, தயவு, இரக்கம் போன்றவற்றை மறந்து போய்விடாதிருங்கள். பாவங்கள் கண்டித்து உணர்த்தப்பட வேண்டும். ஆனால் ஒருவன் பலவீனத்தினால் மடிந்து பின்மாற்றக்காரனாக மாறி தன் வாழ்வை அழித்து கொள்ள கூடாதென்ற மனப்பாரத்துடன் அவனுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்முடைய இரட்சகரும் ஆண்டவரும் ஆகிய இயேசு பிதாவின் வலது பார்சத்திலிருந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் அவருடைய சீஷர்களானால் அவரைப் போல மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்கின்றவர்களாக இருங்கள். ஜெபம் செய்வோம். மனதுருகின்ற தேவனே, நீர் என்மேல் காட்டின இரக்கம் பெரியது. அதுபோலவே நானும் இரக்கமுள்ளவனாக இருந்து மற்றவர்களுக்காக ஜெபம் செய்யும் உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.